திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை. காவல் நிலையத்தையே பாதுகாக்க முடியாத இந்த பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காக்கப் போகிறார்? மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள வி. சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் நேற்று புகுந்த மர்ம நபர்கள் காவல் நிலையத்தை தாக்கி சூறையாடியதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. இதனையடுத்து எனது அறிவுறுத்தலின்படி சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் அக்காவல் நிலையத்தை பார்வையிடச் சென்றபோது அவர் stalin மாடல் அரசின் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதற்கு எனது கடும் கண்டனம். stalin ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மக்களை காக்க வேண்டிய காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை. தற்போது உச்சத்தின் உச்சமாக காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை. நான்காண்டு ஆட்சியின் சாதனை பட்டியலில் முதலில் சேர்க்க வேண்டிய சாதனை இதுதான் stalin. உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல் நிலையம் தாக்குதலுக்கு உள்ளாவது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா பொம்மை முதல்வரே? காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த திமுக ஆட்சி எப்படி மக்களை காக்கும்? வாய்ப்பே இல்லை. வி. சத்திரப்பட்டி காவல் நிலைய தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என stalin மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். எப்போதும் நான் சொல்வதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு முறை சொல்லிக்கொள்ள விளைகிறேன். மக்களே, இந்த stalin மாடல் திமுக ஆட்சி ஒழியும் வரை நமக்கு நாம் தான் பாதுகாப்பு.